வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை வைத்த அந்த பசும்பொன் ஐயா புகழ் ஓங்கிடா. கழக செயலாளர் இளையாத்தங்குடி ஆர் சிவா டி பார் சார்பாக
குடி செவிட்டு ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்றது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில தலைவர் படங்கோடி அந்தோணி அவர்கள் மற்றும் காளையார் கோவில் ஐயோபி மாலான் அவர்கள் மற்றும் விளையாட்டக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் முருகப்பா அவர்களும் மற்றும் இளையாத்தங்குடி ஆறுமுக சாமியாடி அவர்களும் மற்றும் சிவகங்கை மாவட்டம் மாயவாழ்கோட்டை நாடு கருகாலக்குடி SSG Pandian அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துகிறார் என்பது பெருமகிழ்ச்சியோடு
Hello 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 hello. இதோ வருகை வந்து விட்டார்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கு விலகலுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே புறமாடு வீரனுக்கு திமிர் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல. என ஆடுவதற்காக இதோ வருகை வந்து விட்டார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. அந்த சேதுபதி மன்னர் புகழ் ஓங்கிடா. ஆதி ரஜினேஸ்வரர் புகழ் ஓங்கிடா. அந்த மகாலிங்க மூர்த்திக்கு பெருமை சேர்த்திடா. திருவாடானை நகர் AMS நண்பர்கள் வீரர்கள் இதோ வருகை கண்டு விட்டார்கள். இந்த வடமஞ்சி வருட நிகழ்ச்சிக்கு துண்டு அன்பளிப்பு வழங்கிய திரு கருப்பையா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். திருவாடானை AMS நண்பர்கள் நட்சத்திர ஆட்டக்காரர் அஜித் இல்லாமல் இதுதான் முதல் களம். நட்சத்திர ஆட்டக்காரர் திரு அஜித் இல்லாமல் இதுதான் முதல் களம். ஃபாரின் போயிட்டாங்க. Hello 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 hello. தம்பி அணி தலைவர் வந்து போகிறது. அணி தலைவர் மாடு கயிறுவாங்களா தம்பி? வெள்ளை கோடு உள்ள இருக்கு, எல்லா வீரர்களுக்கும் கவனம். வெள்ளை கோடு உள்ள இருக்கு, மாடு வெளியில வருது. கோட்டை விட்டு வெளியில வந்துருங்க, கோட்டுக்கிட்டே நிக்காம. அப்ப அந்த கிழக்கு புறம் உட்காருங்க, ஒட்டி உட்காருங்க. இப்ப அப்ப கிழக்கு பக்கம் தெரியுதா? ஒட்டி உட்காருங்க. எப்படி ஓடியாது விடுவாங்க பசங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய முத்தம்பட்டி தேவர் மன்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா திருவாடானை நகர் AMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா நல்ல வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வருகின்ற அனைத்து சுற்று மாடுகளுக்கு மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் இளையாத்தங்குடி ஆர் சிவா தீபார் சார்பாக 201 சிறப்பு பரிசு. இனி வருகின்ற தம்பி, அந்த வெள்ளக்கோடு உள்ள இருக்கு, வீரர்கள் கவனத்திற்கு. AMS நண்பர்கள், வெள்ளக்கோடு உள்ள இருக்கு, கோட்டுக்கு வெளியில வந்துருக்கா. கோட்டை தாண்டுது மாடு, ரொம்ப கவனமான தம்பி. கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையில் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காடு மேடுகளில் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தத்தெடுத்து தன்மனை அழைத்து வந்து கட்டுத்துறை பூஜை செய்து தினமும் நீச்சல் மூச்சிறைக்க நீச்சலிட்டு நடை பயின்று மண்குத்த பயிற்சி கொடுத்து மதிய வேளையிலே நாட்டு மருந்து கொடுத்து மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி மாதம் ஒரு முறை என் வீரத்தை சோதித்து பார்க்க களத்திற்கு அழைத்து வந்திருக்கின்ற என் முதல்வரின் நம்பிக்கை வீண் போக விடமாட்டேன். இறுதி வரை போராடுவேன், எதிரிகளை கொம்புகளால் பந்தாடுவேன் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய முத்தம்பட்டி தேவர் மன்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக அரங்கிலே தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். திருவாடானை நகர் AMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய உத்தம்பட்டி தேவர் மன்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார், திருவாடானை நகருக்கு பெருமை சேர்த்திடார். AMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, நரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். திருவாடானை நகர் AMS நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையன் பட்டி மது தரணவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்களை தாண்டி விட்டது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கருடிர வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய முத்தங்குடி தேவர் மன்ற காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை நகர் அந்த ஆதி ரெபிரேஸ்வரர் புகழ் ஓங்கிடா மகாலிங்க மூர்த்திக்கு பெருமை சேர்த்திடா திருவாடானை AMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். Hello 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 hello. கைதட்டுகள் சீக்கியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த உத்தம் பட்டிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய முத்தம்பட்டி தேவர் மன்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கொம்பால் விரட்டுகிற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, இல்லை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் மாதட்டி சொல்ல மாட்டார். தம்பி வாழை சவட்டி இழுத்துக்க, சுண்டக்கூடாது, வாழை சுண்டக்கூடாது, வெட்டக்கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கங்க. சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா எஸ்பூதூர் ஒன்றிய முத்தங்குடி தேவர் மன்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திருவாடானை நகர் AMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையன்பட்டி மது தரண் அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சூரக்குடி செகுட்டு ஐயனார்களும் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா எஸ்புதூர் ஒன்றிய முத்தம்பட்டி தேவர் மன்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு எழுதி வைத்த அந்த பசும்பொன் ஐயா புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை நகர் AMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இனி வருகின்ற அனைத்து சுற்று மாடுகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் இளைய ஆத்தங்குடி ஆர் சிவா அவர்கள் அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் ரூபாய் 201 வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனி நடைபெறுகின்ற அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக இளைய ஆத்தங்குடி திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் இளைய ஆத்தங்குடி ஆர் சிவா டி பார் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.